ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரிய அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கறோம்? வருகின்ற சித்திரை மாத பலன். தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், குரு பயிற்சி கொடுத்தோம். எல்லா கிரக பயிற்சி பாருங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. குரு வாரிசுகள் சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினை ஏத்தாப்புல நம்ம பயணிக்கிறது தான் வெற்றியை நோக்கி போய்கிட்டே இருக்கணும். ஒரு வாட்டி தான் வாழ போறோம், வாழ்றது ஒழுங்கா வாழ்ந்துட்டு போகணும். அதான் எங்களுடைய நோக்கமே. இப்ப இந்த சித்திரை மாசம் 12 ராசிக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த மாசத்துல என்ன விசேஷம்? பொதுவா சித்திரை மாசத்துல பாருங்க, எல்லாமே சுபகாரியத்தை கொஞ்சம் தவிர்ப்பாங்க. இருந்தாலும் இடம் பூமிக்கு உகந்த மாசம் சித்திரை மாசத்தை சொல்றாங்க. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, நிறைய விஷயத்த பண்ணிக்குவாங்க அந்த சித்திரை மாசத்துல. அது மட்டும் இல்லைங்க, விவசாயத்துக்கு உகந்த மாசங்கிறாங்க. அடுத்து பார்த்தா அந்த மாசத்துல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம்தான், சித்திரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு காலகட்டம் இந்த மாசத்துல வருது பாத்துக்கோங்க. வெள்ளையங்கிரி நாதருக்கு ரொம்ப விசேஷம். வெள்ளையங்கிரி ஆண்டர் பயணத்தை இந்த சித்திர பௌர்ணமியில எல்லாரும் பாத்தீங்கன்னா இங்க ரொம்ப விசேஷமா நடக்கும். வெள்ளையங்கிரி பயணத்தை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருவாங்க. சிவபெருமான் பஞ்சபூத லிங்கமாக காட்சி கொடுக்கக்கூடிய இடம் தான் வெள்ளையங்கிரி ஆண்டவர். அப்ப எல்லாருமே சிவ வழிபாடு இந்த மாசத்துல பண்றது மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். நிறைய இறைவனுடைய அனுகிரகம் இந்த மாசத்துல கிடைக்குங்கிறாங்க. இதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள். இந்த மாசம் ஃபுல்லாவே ஆன்மீகம் உள்ள மாசம் தான் சித்திரை மாசம். சூரியன் உச்சமாகக்கூடிய மாசம். அதே பார்த்தா இதுல இன்னொரு விசேஷமான ஒரு யோகம் இருக்கு, சிவராஜ யோகங்கிறாங்க. சூரியனும் குருவும் சேர்ந்து சித்திரை மாசம் 18ஆம் தேதி வரை இந்த யோகத்தை ஏற்படுத்துறாங்க. அப்ப இந்த யோகம் 12 ராசிகளுக்கும் எது சம்பந்தமா சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொது பலனா நம்ம வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலா ராசி என்பர்களே, துலா ராசி கால புருஷனுடைய 7வது ராசி தாங்க இந்த துலா ராசி.
பொதுவாக பாருங்க, இந்த துளாராசியில பிறந்ததுல உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? எதுலையுமே ரொம்ப நாகரிகமாக வாழக்கூடிய நபர்கள் துளாராசி என்பவர்கள் சொல்றாங்க. ரொம்ப நாகரிகமாக இருப்பாங்க, ஒரு தன்மானத்தோட இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க? தன்மானத்தோட இருப்பாங்க. ஒரு லட்சியவாதி துளாராசி சொல்றாங்க. ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இதாங்க துளாராசி சொல்லுவாங்க. என்னப்பா முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போற எல்லா விஷயத்திலையும், உங்களுக்கு எந்த வேலை கொடுத்தாலும் சீக்கிரம் போய் முடிக்கணும். இதான் துலாம். ஆனா நீதி நேர்மையோட கரெக்டா இருப்பாங்க. ஏன் அதோடைய உருவம் என்ன கொடுத்துருக்காங்க? தராசு கொடுக்காங்க. நீதி தேவதையோட தவராசு கொடுத்துருக்காங்க. அப்ப எதுலையுமே நீதி நேர்மை கண்ணியம் கட்டுப்பாடோட வாழக்கூடிய நபர்கள் துளாராசி என்பர்கள். கடுமையான உழைப்பாளிங்க, உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இவங்க ராசியில யார் உச்சமாகிறாரு? சனி பகவான் உச்சமாகிறார். அப்ப கடுமையான உழைப்பாளி, தன்னுடைய குடும்பத்து மேல, தன்னுடைய ஃபேமிலி மேல, தன்னுடைய குழந்தை மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபர் துளாராசி தான். அப்ப தொழில் பற்று இவர்கிட்ட நிறைய இருந்துகிட்டே இருக்கும். எதுலையாச்சும் நம்ம சாதிக்கணும்டா அப்படிங்கிற வெறி இருக்கும் துளாராசி என்பவர்கிட்ட. அது மட்டும் இல்லாம இது வேகமாக இயங்கக்கூடிய ராசி. இவங்களை யாரும் எது பெருசாலும் பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்க லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை தான் துளாராசி என்பது நிறைய பேர்கிட்ட இருக்கும். கலை, இசை, கம்ப்யூட்டர், இது எல்லாம் அந்த துறை எல்லாமே பாருங்க இவங்க தான் வருவாங்க. ரெடிமேட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அழகு சாதன பொருட்கள், இது எல்லாமே இவங்க ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள். எங்கே போனாலும் நீட்டா நாகரிகமா ரொம்ப டீசெண்டா போகக்கூடிய நபர்கள் துளாராசி என்பவர்கள் தான். அப்படி துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சித்திரை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? சித்திரை மாதம் உங்களுக்கு என்ன மாதிரி யோகம் வரப்போகுது, இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனுக்குள்ளதான் கொண்டு போறேன். ஏன்னா எல்லா கிரக பயிற்சியும் நம்முடைய சேனல்ல பாருங்க, நிறைய சப்ஸ்கிரைபர், நிறைய ஒரு சப்போர்ட் பண்றீங்க. இது ஏன் எல்லாமே பொது பலன் சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பாத்துங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப பிறப்பு ஜாதகம் தான். நம்ம பிறந்த நேரம் நம்முடைய என்ன கர்ம வெளியில பிறந்திருக்கோம், எதுக்காண்டி இந்த கலியுகத்துல பிறந்தோம் சொல்லி நம்ம பார்த்துக்கிட்டு அது பலன் எடுக்கணும். எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினையை கண்டிப்பா கொடுத்திருப்பார். எப்ப அந்த கர்ம வினை வேலை செய்யும்? நம்ம ஜாதகத்துல தசாபுத்தின்னு ஒண்ணு சொல்றோம் பாத்தீங்களா, அது வரும்போது இந்த கண்டிப்பா அந்த கர்ம வினை வேலை செய்யும். அந்த பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறதா பரிகாரம், வேற ஒண்ணும் கிடையாது. அதான் நம்முடைய முன்னோர்கள், முனிவர், சித்தர்கள், மகான்கள் ஒவ்வொரு கோவில ஒவ்வொரு இடத்துக்கு வச்சாங்க. இந்த கோவிலுக்கு போய் இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணு, இந்த பரிகாரம் சரியாகுது, இந்த பிரச்சனை சரியாகுதுன்னு சொல்றாங்க. இதுலயே உணவு சம்பந்தப்பட்ட பரிகாரம் இருக்கு. ஒவ்வொரு உணவு கிரகத்துல நம்ம 9 நவ கிரகமே ஒவ்வொரு உணவு காரகம் இருக்கு. உணவு பரிகாரம் இருக்கு, தெய்வ பரிகாரம் இருக்கு.
அந்த பரிகாரத்தை பண்ணும்போது நிவர்த்தி கொடுக்குறாரு. ஏன் எல்லா வீடியும் நான் பொது பலன் சொல்றாங்க? சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க கொடுக்கக்கூடிய பொது பலன் எங்களுக்கு பலன் பண்ணலாம் கரெக்டா இருக்குங்கிறாங்க. இதையும் தாண்டி தசாபுத்தியை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுங்க, கரெக்டா வரும். அது உயிர், எது உங்க ஜாதகம் தான் உயிர். இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன் உடல், அங்க உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப இந்த சித்திரை மாசம் உங்களுக்கு எது மாதிரி யோகம் வரப்போகுது இந்த மாசத்துல பாப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க? ஒரு ராசியில இருந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்பராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் பாவத்துல செவ்வாய் பகவான், ராகு பகவான், அடுத்து பாத்தீங்கன்னா புதன் பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து ஏழாம் பாவத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து எட்டாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். 11ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். இதே ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிரக பயிற்சி கரெக்டா சித்திரை மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து ரிஷபராசி பயிற்சி ஆகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் தேதியே பாருங்க, ஐந்தாம் பாவத்துல உள்ள செவ்வாய் பகவான் ஆறாம் பாவத்துக்கு போறார் மீனராசி. சுக்கிர பகவான், அதாவது ஒரு சுக்கிர பகவான் 11ஆம் தேதி பாத்தீங்கன்னா அவரு மேச ராசி போய் உங்க ராசியை நேரா பாக்குறாரு. சூரியன் சுக்கிரன் இணைகிறாங்க, இணைஞ்சு உங்க ராசியை பாக்குறாங்க. 27ஆம் தேதி பாத்தீங்கன்னா புதன் பகவான் வந்து மேச ராசிக்கு அப்படி ஷிஃப்ட் ஆவார். 12ஆம் தேதி புதன் பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இதான் அந்த சித்திரை மாசத்துல உள்ள கிரகத்துடைய கோள்கள் நிலவரம். இந்த மாசம் பாருங்க ஃபுல்லாவே என்னை பொறுத்தவரை பாருங்க, இந்த துலா ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதியான சுக்கிரன் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. இதுக்கு முன்னாடி ஆறாம் பாவத்துல இருந்தாருங்க, ஆறுல போய் இருந்தார். கடன், பகை, நோய், எதிரி, பிரச்சனையில போய் உட்கார்ந்தார் பாருங்க. அப்ப நிறைய பேருக்கு வேலை பிரச்சனை இருந்துச்சா, உத்தியோக பிரச்சனை இருந்துச்சா, ஏதாச்சும் வழக்கு பிரச்சனை பார்த்தாலும், ஏதாவது ஒரு வம்பு வழக்கு பார்த்தாலும் ஏதாவது கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவார். துளராசிக்காரங்க ஏதாச்சும் ஒரு தடைகளை சந்திச்சாங்களா அப்படின்னு கேட்டா ஏதாச்சும் ஒரு விஷயத்துல ஆமா ஒரு தடைப்பட்டுச்சு, ஒரு காரியம் எனக்கு திடீர்னு நான் கைக்கூடி போனேன், எனக்கு நடக்கலைன்னு சொல்லுவாங்க. திருமண வாழ்க்கையில நண்பர்கள் பழக்க வழக்கத்துல பிரச்சனை, இல்ல திருமண வாழ்க்கையில ஒரு கூட்டுத்தொழில ஒரு பிரச்சனை நிறைய பேருக்கு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்திருப்பாங்க இந்த துளாராசிக்காரங்க. ஜாமீன் கையெழுத்து போட போய் மாட்டிக்கிறது, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த சந்திச்சிருப்பாங்க இந்த துளாராசிக்காரங்க. அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல கலகம், வேலை உத்தியோகம் சரியில்லாத ஒரு அமைப்பு. இதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு வேலையே கிடைக்காம ஒரு வருஷம் அலைகிறாங்க தெரியுங்களா? அதாவது இந்த துளாராசிக்காரங்க வேலையே கிடைக்கல, வெளிநாட்டுல வேலை பார்க்கணும் சரி, இங்க வேலை பார்க்கணும், நிறைய பேர் வேலை உத்தியோகம் சரியாக அமையல, படிப்பு கல்வி எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கல, அரசாங்கம் மூலமா நிறைய உதவிகள் கிடைக்க, நிறைய ஒரு தடைகளை பார்த்தாங்க இந்த துளாராசிக்காரங்க. இனிமே பார்க்கணும், இனிமே பார்க்க மாட்டாங்க. இனிமே நிறைய நல்ல பலன் கண்டிப்பா வந்துடும். ஏன்னா யாரோட சேர்றாரு? 11ஆம் வீட்டை விட இந்த சுக்கிர பகவான் இணைகிறாருங்க.
ஏழுல கேந்திர ஸ்தானத்துல செவ்வாய், சுக்கிர பகவான், சூரிய பகவான் 11ஆம் வீட்டு அதிபதி சேர்ந்து உபசேய ஸ்தானத்தோட சேர்ந்து உட்கார்ந்துருக்காரு. சேர்ந்து உங்க ராசியை பார்க்கிறார். அது மிகப்பெரிய வரும். அது இல்லாம சிவராஜ யோகம், அதாவது 18ஆம் தேதி டிசம்பர் கரெக்டா நான் சொல்றேன் பாருங்க, சித்திரை மாசம் 18ஆம் தேதி வரை சிவராஜ யோகம்னு ஒண்ணு உண்டு. சூரியனும் குரு சேர்ந்தா சிவராஜ யோகம்னு சொல்றாங்க. அந்த அதுவும் சேர்ந்து உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்ப இங்க கெட்ட பலன் சொல்ல முடியுமா? நிறைய நல்ல பலன் தான் உங்களுக்கு இனிமே வரும். சித்திரை மாசம் பொறுத்தவரையும் நல்ல ஒரு மாற்றங்கள், வாழ்க்கையில நிறைய ஒரு தடைகள் நீங்கி நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. எல்லாம் என்ன சொல்லுவாங்க, 8ஆம் முதல்ல குரு போகாத கொஞ்சம் கவனமா இருக்கணும். 8ல குரு போனாலும் உங்களுக்கு எல்லாம் எது சம்பந்தமாட்ட விஷயம் இருந்தாலும் சரி, நல்ல வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். 8ங்கிறது என்ன? மர்ம ரகசியம், மர்ம வருமானம், இது எல்லாமே 8ஆம் பாவம் தான். திடீர் அதிர்ஷ்டம் எல்லாமே 8ஆம் பாவம் தான். இது எல்லாமே நிறைய பேருக்கு கண்டிப்பா வேலை செய்யும். துளராசிக்கு மட்டும் இந்த அஷ்டம குரு பாதிக்காது. ஜாதத்துல தசாபுத்தி நல்லா இருந்துட்டா போதும். குரு மட்டும் உங்க ஜாதகம் நல்லா இருந்தா போதும், அஷ்டம குரு யாருக்குமே பாதிக்காது. மிகப்பெரிய யோகத்தை தான் கொண்டாந்து காட்டும். அப்ப வேலை மாற்றம், வெளியூர் போறது, இடம் விட்டு இடம் போறது எல்லாமே நீங்க மாறலாமே. இந்த மாற்றம் கண்டிப்பா வருமே உங்களுக்கு. ஏன்னா அவர் 11ஆம் வீட்டு அதிபதி சாரத்துல நிக்கிறாருங்க. சூரியோடைய கால்கள் தானே அந்த குரு பகவான் போவார். அந்த சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கா பாருங்க. அப்ப பதவி உயர்வு, வேலையில பதவி உயர்வு, தொழில ஒரு மாற்றங்கள், தொழில நல்ல ஒரு அனுகூலங்கள், எதிர்பார்த்த தொழில நல்ல லாபங்கள் எல்லாமே இந்த மாசம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் உங்களுக்கு. நிறைய ரொம்ப பிரச்சனை பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனை கொஞ்சம் இப்ப குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய மாதம் தான் இந்த சித்திரை மாசம். இப்ப வேலை தொழில் ரெண்டுக்குமே 100க்கு 100 மார்க் போடலாம். நல்ல ஒரு வெற்றிகள் கண்டிப்பா தேடி வரும். அதாவது இந்த துளாராசி என்பவர்களுக்கு ராசி அதிபதியும் 11ஆம் வீட்டு அதிபதியும் உங்களை பார்க்கறதுனால எல்லாமே உங்களுக்கு தேடி தேடி கிடைக்கும். நீங்க பயப்படவே வேண்டாம். நிறைய நல்ல விஷயம் உங்க பக்கம் சாதகமா இருக்கு. இதை கண்டிப்பா பயன்படுத்திக்கங்க துளாராசி என்பவர்கள். அடுத்து பாருங்க, நான் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இந்த பிளான் வச்சுட்டு கண்டிப்பா வாங்கலாமா வேண்டாமா? தைரியமா வாங்குங்க. அந்த யோகனம் உங்களுக்கு உண்டு, ஏன் இல்லை? 4ஆம் வீட்டு அதிபதியான சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம், குருவுடைய சாரத்துல இருந்து அந்த குரு 8ஆம் பாவத்துல இருந்து குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் சூரியனுடைய கால்கள், லாபஸ்தான அதிபதி சாரத்துல இருந்து அந்த லாபஸ்தான அதிபதி சூரியன் உங்க ராசியை பார்க்கறதுனால இங்க வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதுல விரயத்தை பண்ண போறீங்க. அப்ப இந்த மாசம் பேசி முடிச்சு அடுத்த மாசம் நீங்க வாங்கக்கூடிய யோகம் வரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதுல உள்ள பிரச்சனை சரியாகும். டாக்குமெண்ட் எப்படிப்பட்ட பிரச்சனை சரி பண்ணி கொடுத்துருவாரு.
இது எல்லாமே வீடு மாத்துறது, நான் இடத்த மாத்துறது, வேலையை மாத்துறது, உத்தியோகத்தை மாத்துறது பிளான் வந்துருச்சு. கண்டிப்பா மாத்தலாமா? கண்டிப்பா மாத்துங்க. ஜாதத்துல தசாபுத்தியை பார்த்து கண்டிப்பா மாத்தி பாருங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். திருமணம் மனசுக்கு பிடிச்ச பெண்ணை மனை முடிப்பார் இந்த மாசத்துல. இந்த மாசத்துல பாருங்க, பிடிச்ச பெண்ணை திருமணம் பேசி முடிச்சு வைகாசி மாசம் திருமணம் நடக்கும். காதல் திருமணம் சக்சஸ் ஆயிரும், முதல் திருமணம் சக்சஸ் ஆகும், இல்ல இரண்டாவது திருமணம் சக்சஸ் ஆகி வர்றது வாய்ப்பு இருக்கு. திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையுமே இனிமே கொடுக்க மாட்டார். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கல பாருங்க, குழந்தை பாக்கியம் இனிமே கிடைச்சிடும். பிடிச்ச மாதிரி குழந்தை பாக்கியம் கண்டிப்பா நிறைய பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். மாணவ மொழிக்கு அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. உங்களுக்கு ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்க போகுது. அப்ப அரசாங்க வேலை, அரசு மூலம் உதவிகள் எல்லாமே இந்த மாசத்துல தேடி வரும், பாத்துக்கோங்க. அப்ப அரசாங்கம் எக்ஸாம் எழுதுறவங்க இந்த மாசத்தை கரெக்டா பிளான் பண்ணி எழுதுனீங்கன்னா நல்ல யோகம் வரும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி கரெக்டா 11ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியனோட இணையும் போது அங்கே அரசாங்கம் மூலமாக நிறைய அனுகூலத்தை கொடுப்பார் குடும்பத்துல. அப்ப கணவன் மனைவி ரெண்டு பேர் யாருக்காச்சும் ஒருத்தருக்காச்சும் அரசாங்க வேலை வரணும். இப்ப கண்டிப்பா மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா அரசாங்கம் மூலமா அனுகூலம் கொடுத்துருவார். அதே மாதிரி எங்கே போய் லோன் கேட்டாலும் சரி, கடன் உதவி கேட்கணும், கடன் உதவி உடனே கிடைக்கும், இனிமேல் சாங்ஷன் ஆகும். லோன் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு துளாராசி உங்களுக்கு சாங்ஷன் ஆகி நல்ல அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ அதுவும் எந்த ஒரு தடையுமே கிடையாது. வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா போவீங்க. நல்ல ஒரு யோகங்கள் வருது. மருத்துவ செலவுமே இருக்காது. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மருத்துவ செலவு, விரைய செலவு இனிமே உடம்புல இருக்காது. நல்ல ஒரு அனுகூலங்கள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொந்த தொழில் பண்ணக்கூடிய நம்மளால நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும் இந்த மாசத்துல, பாத்துக்கோங்க. நகை, பணம், பொன் பொருள் சேர்க்க, வீடு, இடம், பூமி, ஏதாச்சும் ஒரு பணத்தை விரயம் பண்றது எல்லாமே இந்த மாசத்துல பண்ணிக்கலாம் என்னை பொறுத்தவரை. அடுத்து லாட்ரி யோகம். நம்ம நிறைய நம்ம ஜாதகம் பார்த்து லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% இந்த மாசத்துல கண்டிப்பா அந்த யோகம்லாம் இருக்குது. ஏன் லாட்ரி யோகம் இருக்குன்னா, உங்களுக்கு சுக்கிரனே பாக்குறாரு பாருங்க. சூரிய 11ஆம் வீட்டு அதிபதியும் உங்க ராசி அதிபதியும் சேர்ந்து உங்க ராசியை பார்க்கும்போது இங்க மிகப்பெரிய பெருங்கொண்ட பணத்தை அள்ளி கொடுக்குறாங்க. அப்ப ஜாத தசாபதியை பார்த்துட்டு அந்த லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அனுகூலம் கிடைச்சிடும். அரசியல் புள்ள அரசாங்கம் மூலம் நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள் தேடி வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு எந்த ஒரு தொழிலாக இருக்காலும் சரி, மெயினா எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கு, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், கட்டிடம் சம்பந்தப்பட்ட துறை, இந்த துறை எல்லாமே பாருங்க சூப்பரான ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அப்ப எல்லாமே லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே நல்லா இருக்கும். கமிஷன் ஏஜென்சினா நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் சூப்பரா இருக்கும். தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இந்த யோகங்கள் நல்ல ஒரு யோகமாக ஒரு காலகட்டத்தை அமைச்சு கொடுக்குது. கடன் பிரச்சனை இருக்காதுமே, குடும்பத்துல கடன் பிரச்சனை இது எல்லாமே கொஞ்சம் குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றத்தை இந்த மாசத்துல உங்களுக்கு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் பார்த்துருவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க.
சித்திரத்துல பிறந்தவங்க பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதியானவர் ஆறாம் பாவத்துல போய் நிற்காருங்க. அப்ப வேலை உத்தியோகத்தை பத்தி தான் உங்களுடைய சிந்தனை எல்லாமே ஓடும். வருமானம், தொழில், வேலை, உத்தியோகம் இதை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. இது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். இப்ப தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், இடம் மாற்றம் நிறைய பண்ணிக்கலாம். திருமணத்துல கணவன் மனைவி ஒரு மன வருத்தம் வரும், ஆனா பெருசா பாதிக்காது. நிறைய பேர் ஜாதக தசாபதி நல்லா இருக்கும். இதுலயுமே ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. பணம் கொடுக்கறது, நண்பர்கள் பழக்க வழக்கம் இதை கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணிக்கிறது நல்லது. அதோட திருமண வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கை, தொழில் சம்பந்தப்பட்டது, உத்தியோகம் சம்பந்தப்பட்டது, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட உதவிகள், இது எல்லாமே சித்திரத்தில் பிறந்தவங்க கண்டிப்பா அனுகூலமா அமைய போகுது. அப்ப இந்த மாசம் ஃபுல்லாவே சூப்பரா இருக்கு சித்திரை மாசத்துல. அதாவது இந்த சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சித்திரைக்கு அப்புறம் சுவாதி நட்சத்திரம். இவங்களுடைய சிந்தனை எல்லாமே பாருங்க, எதுலையுமே பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க. எதுலையுமே ஆடம்பரமா நம்ம பெருசா நம்ம சாதிக்கணும் அப்படி எண்ணங்களும் மனசுக்குள்ள ஓடும். உங்களுடைய நட்சத்திர அதிபதி பாருங்க ஆறாம் பாவத்துல போய் உட்காந்துருக்காரு. யாரு கூட சேர்ந்திருக்காரு? செவ்வாய் புதனோட சேர்ந்திருக்காரு. அப்ப ரெண்டு இடம், பூமி, நண்பர்கள், பழக்க வழக்கம், திருமண வாழ்க்கை, இது எல்லாமே சூப்பரா வருது பாருங்க. இதுல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்க. திருமண வாழ்க்கை நல்லபடியா அமையும், குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும், படிப்புகள் நல்லபடியா போகும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், ஒரு ப்ரொமோஷன் மாதிரி உங்களுக்கு வரும். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்காரு இந்த சுவாதின செல்ல பிறந்தவங்களுக்கு. அப்ப இந்த டைம் என்னை பொறுத்து இந்த மாசம் சித்திரை மாசம் எல்லாமே டைம் சூப்பரா இருக்கு. அடுத்து விஷானத்துல பிறந்தவங்க இதுலயுமே பொறுமையா இருப்பாங்க, இதுலயுமே அவசரப்பட மாட்டாங்க, பொறுமையான குணம் இருக்கும். இவங்களோட சிந்தனை எல்லாமே தொழில், வேலை, உத்தியோகம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இவங்களுக்கு பாருங்க வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இனிமே வரும். உங்களுடைய நட்சத்திர அதிபதியான குரு எட்டாம் பாவத்துல இருந்து திடீர் ராஜயோகத்தை கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது சம்பந்தப்பட்ட விஷயம் மாத்துறது பண்றதெல்லாம் நீங்க தைரியம் பண்ணிக்கலாம். நான் இடத்த வித்து நான் காசு வாங்கணும், இல்ல வண்டியை வித்து காசு வாங்கணும், இல்ல வாகனத்தை வித்து காசு வாங்கணும், அந்த காசு பணம் உங்களுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. வட்டி தொழில் நல்லா இருக்கும். வட்டி தொழில், நகை தொழில், பணம் தொழில், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை இந்த மாசத்துல சூப்பரா அமைச்சுக்கூடாது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வருது. கணவன் மனைவி ஒற்றுமை, வேலை, உத்தியோகம், தொழில் இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுக்கும். அரசாங்கம் மூலமா நிறைய உதவிகள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த விசாகனத்துல பிறந்தவங்க இனிமே டைமிங் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சித்திரை மாத பலன் துளராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.